நேற்று ஈவினிங் வந்து கமருதீனும் பார்வதியும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம ரெண்டு பேரும் இப்படி ரொம்ப க்ளோஸாக இருக்கோம், நெக்ஸ்ட் வீக் எங்கள் அம்மா வருவாங்க, அவங்க வந்துட்டு என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு பாரு சொல்லிட்டு இருக்காங்க. நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து கொஞ்சம் சமாதானம்லாம் படுத்திட்டு இருப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அமித்தும் வருவார் சமாதானப்படுத்துறதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து அப்படியே லேசாக நைஸாக பழியை வந்து கமருதீன் மேலே போட ட்ரை பண்ணுறாங்க. என்னை காதல் வலையில் விழ வச்சுட்டான், நான் பேசாமல் தான் இருந்தேன். ஏற்கனவே ஒரு டைம் சொல்லியிருப்பாங்க, நீ தெளிவாக தான் இருந்த ஆரம்பத்துலேருந்தே, நான் தாண்டா தெளிவில்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திரும்ப இப்போ ஈவினிங்கும் அதே தான் சொல்கிறாங்க, நான் சும்மா இருந்தால் என்னை நீ காதல் வலையில் விழ வச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு அமித் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. அமித்தை வச்சுக்கிட்டு பாரு வந்து கமருதீன் தான் இதெல்லாம் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியும் செஞ்ச மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கமருதீன் வந்து சொல்ல வரையில் வேணாம் வேணாம் இதெல்லாம் போதும், இதோட நிறுத்து, இப்போதைக்கு பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களோட பாயிண்ட்டெல்லாம் கன்வே பண்ணிவிட்டு கமருதீனோட பாயிண்ட்டை கன்வே பண்ணாமல் ஸ்டாப் பண்ணுறாங்க. உடனே அமித் சொல்ல வரையில் இல்லை நான் ரெஸ்ட்ரூம் போகிறேன் அப்படின்ட்டு பாரு கிளம்பிடுறாங்க. போவையிலே என்ன சொல்கிறாங்கன்னா don't add அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் எதுக்கு என் தீயில எண்ணெயை ஊற்றாதீங்கிற மாதிரி அதிலே பாதி வார்த்தை சொல்கிறாங்க. உடனே அமித் ஏன் என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறாரு. ஏன் உடனே உனக்கு தெரியாது அமித் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொன்னதை வச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு அமித் சொல்கிறாரு. இவங்களா போய் போய் தான் அமித் எல்லாத்தையும் சொன்னாங்க. இப்போ அமித் பேச வரையில இவங்க இப்படி சொல்லிட்டு சரின்னு ரெஸ்ட் ரூம் போயிட்டாங்க. கமருதீன் வந்து அமித் கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு பார்வதியை பற்றி, இவ இப்படி இது பண்ணிடுவா போல இருக்கு அப்படின்னு அமித் கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. ஏற்கனவே பாருக்கிட்ட சொல்லியிருப்பாரு, என்னடி என்னை இப்படியே விட்டுறாதடி அப்படின்ட்டு, என்னால் தாங்க முடியாது அப்படின்ட்டு கமருதீன் ஏற்கனவே சொல்லியிருப்பாரு. கமருதீன் வந்து அமித் கிட்ட என்ன சொல்றாருன்னா, பயமாக தான் இருக்குது, இவ கொஞ்சம் டேஞ்சரஸ் பர்சன் மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஏன்னா என்னென்னா இப்போ காதல் வலையில் விழ வச்சேன் அப்படின்னு அவள் என்ன சொல்லிட்டு இருக்கா, அவள் தான் என்கிட்ட வந்து சொன்னா நீ அரோரா கூட பேசாத, எனக்கு ரொம்ப பொசிசிவாக இருக்குது, நீ எனக்கு மட்டுமே இருக்கணும் அப்படின்னு இவ தான் சொன்னான்.
இப்போ என்னன்னா எல்லாத்தையும் மாற்றி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு கமருதீன் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம் அவங்க அப்படிதாங்கிற மாதிரி அமித்தும் சொல்கிறாங்க. இப்போ இப்படி தான் கமருதீன் சொல்லுவார். அப்புறம் பாரு ரெண்டு செட்டு கண்ணீர் விட்டோன்னே ஆகா நீ சொல்கிறத கரெக்டுங்கிற மாதிரி போயிடுவார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.